காமராஜர் வந்து மிக முதல்வராக இருக்கும்பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடிங்கிற ஒரு பகுதியில் வந்து ஆற்றுப்பாலம் ஓர ஒட்டி இந்த குடிசை வீடுகள்லாம் வந்து தீ எரிஞ்சிருச்சு, ஃபயர் ஆகிடுச்சு. அப்போ உடனே வந்து முதல்வராக இருந்த காமராஜர் வந்து அந்த பகுதி மக்களை சந்திக்க போகிறார். சந்திக்க போகும்பொழுது அந்த மக்கள் அவங்கள்ட்ட நீங்கள் சொன்னது போல் அவங்களுடைய பாதிப்புகளையும் இழப்புகளையும் அவங்கள்ட்ட சொல்லி அவங்களுடைய அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கும் பொழுது அப்போ காமராஜர் உங்களுக்கு நான் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார். எங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடை உடனே கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க காமராஜர் கிட்ட. அப்போ அந்த ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ பைசா அப்படின்னு அவங்க கேட்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் காமராஜர் முதல்வர் அந்த காலகட்டம் பார்க்கணும். அப்போ ஒரு குடிசை வீடு கட்டுறதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்ல, அவர் உடனே ஒரு உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறேன், நீங்கள் எல்லாரும் ஒரு வீடு கட்டிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரிங்க ஐயா நாங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒத்துக்கிட்டாங்க. உடனே அந்த மாவட்ட கலெக்டர் இருந்தவர்கிட்ட இந்த மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்குமே வந்து ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து வீடு கட்டுறதுக்கு அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நேரத்துலேயே அவங்களுக்கு உத்தரவு போட்டுட்டாங்க அரசு அதிகாரிகள். உடனே சரிங்க ஐயா நாங்கள் போய் இது சம்மந்தமாக எல்லா அறிக்கையும் ரெடி பண்ணி நம்ம தலைமைச் செயலகத்துக்கு நாங்கள் அனுப்பி அதுக்கு பிறகு பணம் பட்டுவாடான பிறகு நாங்கள் கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லும்பொழுது காமராஜர் வந்து சிறப்பாக ஒரு பதிவு சொல்லுவார். நீ என்னைக்கு வந்து ஆர்டர் போட்டு அது எனக்கு அனுப்பி நான் கையெழுத்து போட்டு அங்கேருந்து பணம் இங்கே வந்து இந்த மக்களுக்கு போய் சேருது, அது வரை இந்த மக்கள் வந்து இப்படி நடு ரோட்டில் இது பண்ணிடுவாங்க, உன்னுடைய நிதியில் இருக்கக்கூடிய பணத்தை உடனே போட்டு அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு இது பண்ணு, அதுக்கு பிறகு அந்த பணத்தை வந்து நீ அங்கே கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு மக்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ப அன்னைக்கு வந்து அவர் ஆட்சி செஞ்சாப்புல. அதுபோல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் அரசு அலுவலர்களும் மக்களுடைய அந்த பாதிப்புகளை தன் பாதிப்புகளாக உணர்ந்து அவங்களுக்கு தாமதம் இல்லாமல் உடனடியாக வீடு கட்டி கொடுக்கணும். அதை இந்த மக்களின் சார்பாக கோரிக்கையாக முன்வைக்கிறோம். நன்றி.